நாகை ஏடிஎம் மகளிர் கல்லூரியில் உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் மடிக்கணினி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு நானூத்தி எண்பத்தி நான்கு மடிக்கணினிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கல்லூரியின் முதல்வர் சோபியா பொற்செல்வி, ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்தி, தேர்வு நெறியாளர் அலமேலு மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சிறப்பான திட்டம் தான் புதுமை பெண் என்கின்ற ஒரு சிறப்பான திட்டம். அரசு பள்ளியிலே யார் படிப்பாங்க? ஒரு ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் படிப்பதோடு மட்டுமல்லாமல் படிக்கின்ற பொழுதுதான் அந்த குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு மட்டுமல்ல, அந்த குடும்ப வளர்ச்சிக்கும் மிக சிறப்பாக அமையும் என்பதை நம்முடைய முதலமைச்சர் உணர்ந்த காரணத்தால் அந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அரசு பள்ளியிலே பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தை வழங்கி அதன் மூலம் அரசு பள்ளியிலே பயின்ற மாணவர்கள் மாணவிகள் இன்னைக்கு ஜப்பான்ல வெளிநாட்டில எல்லாம் போய் வேலை பார்த்து கொண்டு அரசு வழங்கிய இந்த புதுமை பெற்ற பெண் திட்டத்தின் மூலம் நான் பயன்பெற்றேன், நான் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தேன், இன்று உயர்ந்த இடத்திற்கு அடைந்திருக்கிறேன் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்கள். அதில் கூட நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூட அதாவது இதை வழங்குவதற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து இரண்டு துறைக்கு மிக முக்கியமாக நிதியை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அதில் முதல் துறை கல்வி, இரண்டாவது துறை மருத்துவம். இது இரண்டையும் ரெண்டு கண்ணாக பாவித்து கல்வியை போதித்திட வேண்டும், நல்ல ஒரு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தான் இந்த இரண்டு துறைக்கும் அவர் அளிக்கின்ற முதல்வர்களின் மிக சிறப்பான ஒரு திட்டம். அதிலே இந்த உலகம் உங்கள் கையில் என்ற மடிக்கணினி வழங்குகிற நிகழ்ச்சியிலே நம்முடைய முதல்வர்கள் உங்கள் குறிப்பிட்டார்கள். இது எந்த நோக்கத்திற்காக முதலமைச்சர் உங்களுக்கு வழங்கி இருக்கிறாரோ அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு தவறான வழிகாட்டுதலோடு ஒரு சில இடங்கள்ல சொல்வது போல இல்லை. இது ஒரு சிறப்பான கல்லூரி. இதில் பயில்கின்ற மாணவர்கள் நிச்சயமாக அதை சிறப்பாக பயன்படுத்தி முதலமைச்சரின் எண்ணத்தை நீங்கள் நிறைவேற்றிட வேண்டும். இந்த மடிக்கணினி பெற முடியாத, அதை பயன்படுத்த முடியாத ஏழை எளிய மக்கள், ஏழை எளிய மாணவர்கள் மாணவர்கள் அதிகம் நிறைந்த பகுதி nagapattinam. தமிழ்நாட்டில் கடகோடியிலே இருக்கின்ற ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் வாழுகிற விவசாய தோழர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் வாழுகிற இந்த பகுதியிலே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நல்ல ஆலோசனைகளையும் மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலையும் கூறி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அம்மா சோபியா பொற்செல்வி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சிக்கு நன்றி உரை வழங்க இருக்கிற மரியாதைக்குரிய அம்மா அலமேல் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய கல்லூரி முதல்வர் குறிப்பிட்டதை போல தமிழ்நாட்டு முதல்வரும் ஐந்தாம் தேதி ஒரு சிறப்புரையாற்றி அதிலே இது எவ்வளவு ஒரு முக்கியமான நிகழ்வு என்பதை முதலமைச்சர் எடுத்து கூறினார்கள்.
B S C Geology. M. Subashree, third B S C Chemistry. M. Alfara, third B S C Physics. T. Gandhimathi.
Madam நீங்க வேற யார்?